ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது யாழ்ப்பாணம் விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் இடம்பெற்ற கூட்டம் தொடர்பில் இது குறித்து பார்வையிடுவோம் வாருங்கள். இந்த வகையில் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் விரிவாக்கத்துக்கான நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனுக்கும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் விமான நிலையத்தின் அடிப்படை கட்டுமானங்கள் மற்றும் வசதிகளை துரிதப்படுத்தி மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தினர் முதல் கட்டத்தில் இந்த பணிகளை முழுமைப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டனர். சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதை விரிவாக்கம் முன்னெடுப்பதற்கு 114 ஹெக்டேயர் நிலப்பரப்பு சுவீகரிக்கப்பட வேண்டியுள்ளதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தினர் குறிப்பிட்டனர். கடலை நோக்கியதாக அந்த விஸ்தரிப்பு அமையும் எனவும் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினர். காணிகளை சுவீகரிப்புக்கு முன்பதாக 1986ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் விமான நிலையத்துக்காக பெற்றுக் கொள்ளப்பட்ட காணிகளுக்கு இன்னும் இழப்பீடு வழங்கப்படவில்லை என ஆளுநர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய பெறுமதிக்கேற்ப அவர்களுக்கு இழப்பீடு முதற்கட்டமாக வழங்கிய பின்னரே தற்போது தேவைப்படும் மேலதிக காணிகளை சுவீகரிப்பு ஆரம்பிக்கலாம் எனவும் ஆளுநர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் விமான நிலையத்தின் விரிவாக்கத்தின் போது இந்த பிராந்தியத்தை சேர்ந்தவருக்கு வேலைவாய்ப்பு அதிக அளவில் கிடைக்கும் என விமான நிலையம் மற்றும் விமான சேவைக்கான நிறுவனத்தினர் தெரிவித்தனர். இதேவேளை உள்ளூர் விமான சேவைகளை விரிவுபடுத்துவது தொடர்பிலும் ஆராயப்பட்டது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம், மட்டக்களப்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கான விமான சேவைகளை முன்னெடுப்பதற்கு பயணிகளின் தேவைப்பாடு தொடர்பிலும் துல்லியமான தகவலை வழங்குமாறு விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தினர் கோரிக்கை விடுத்தனர். தற்போது விமான சேவையை முன்னெடுக்கும் இந்தியாவின் இண்டிகோ விமான சேவை நிறுவனம் சென்னை யாழ்ப்பாணம் சேவைக்கு மேலதிகமாக பெங்களூர் யாழ்ப்பாணம் சேவையை முன்னெடுப்பது தொடர்பாகவும் ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டது. போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த மாத இறுதி யாழ்ப்பாணத்துக்கு வர உள்ளதாகவும் இதன்போது அபிவிருத்திக்கான நிதி மூலம் தொடர்பில் இறுதி செய்யப்படலாம் எனவும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் தெரிவித்தனர். இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண பிரதம செயலர், வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர், தெல்லிப்பளை பிரதேச செயலர், இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர், தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் பிராந்திய முகாமையாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேவேளை இலங்கை அரசால் நடத்தப்படும் விமான நிலைய முகாமைத்துவ நிறுவனம் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்காக புகழ்பெற்ற நிறுவனங்களிடமிருந்து முன்மொழிகளை கோரியுள்ளதுடன் இதற்கான காலக்கெடு இம்மாதம் ஜனவரி 29ஆம் தேதி முடிவடைகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.